இரண்டாவது நாளாக பீளமேடு பகுதியில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கினார். கொரோனா எதிரொலியால் 144 தடை உத்தரவு அமலில் உள்ள போதும் மக்களுக்கு சேவையாற்றும் பணியில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் பாதுகாப்பாக பணியாற்ற அறிவுறுத்தியும் அவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களையும் திமுக மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வழங்கி வருகின்றார். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 38, 39 மற்றும் 56வது வார்டு பகுதிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு முகக்கவசம், கையுறை, சானிடைசர் மற்றும் உணவுகளை கார்த்திக் எம்எல்ஏ இருசக்கர வாகனத்தில் வந்து வழங்கினார். உபகரணங்களை வழங்கியவர் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்த நிகழ்வின் போது வட்ட செயலாளர்கள் பி.டி. முருகேசன், மாடசாமி, பாலசுப்ரமணியம், அக்ரி பாலு, தனபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வழங்கு.